ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். பணத்தை 2 மடங்கு அதிகமாக சேமிக்க வேண்டுமா? இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதுங்க. பணம் தான் அனைத்துக்குமே பிரதானமாக இருக்குதுங்க. ஏழையாக பிறந்தாலும் பணக்காரனாக இருக்க வேண்டும் என்று பலரும் விரும்புவாங்க. ஆனால் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பணத்தை சேமிக்க முடியவில்லை என்பதே பெரும்பாலான நடுத்தர மக்களின் புலம்பலாக இருக்குங்க. என்னதான் பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்தினாலும் திடீரென ஏற்படும் மருத்துவ செலவு போன்ற திடீர் செலவுகளால் பணம் வீண் விரையாயிருங்க. அனைவரும் பணம் சம்பாதித்தாலும் அந்த பணத்தை சேமித்து வைத்து பெருக வைக்கும் சூட்சமும் ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க கைவந்த கலையாக இருக்குது. பணம் சேமிப்பு என்பது பொதுவாகவே மிகவும் ஒரு நல்ல விஷயங்க, அவசியமானதும் கூட. அந்த சேமிப்பையும் எல்லாராலையும் சரியாக சேமித்து வைத்து அதை சரியான முறையில் செலவு செய்து முன்னேறிட முடியாதுங்க. இன்றைய காலகட்டத்தில் பணம் வீண் விரைய செலவு ஆகாமல் சேமிப்பு அதிகரிக்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான பரிகாரங்களை உங்ககிட்ட சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இது எல்லாத்தையுமே நீங்கள் செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்க. நான் சொல்கிறதுல எதில் உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கோ, எதில் உங்களுக்கு முழு சம்மதம் இருக்கோ, எதை உங்களுக்கு சாத்தியப்படணும்னு தோணுதோ அதை மட்டும் நீங்கள் முழு மனசோடு முழு நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னாவே போதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்குங்க. இந்த பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா நம்ம ஆசைப்படுவது போல் பணம் மூட்டை மூட்டையாக சேருங்க. நம் பள்ளி நாட்களில் மறக்கவே முடியாத முக்கிய நினைவுகள் ஒன்று தாங்க மயிலிறகு. குட்டி போடும் என்ற யாரோ உருவாக்கிய ஒரு கதை தாங்க. இதை நாமும் நம்பி மயிலிறகை ஒரு சிறிய துண்டு கிடைத்தாலும் அதை எடுத்து நம்மளோட நோட்டு புத்தகத்தில் நான் வச்சுப்போம் பார்த்தீங்களா. மயிலிறகை நோட்டுக்குள்ளே வைத்து மூடினால் குட்டி போடும் என்று நம்பினோம். ஏன் நம்மள பலரும் இதை நம்பி செய்திருப்போங்க, கண்டிப்பாக செஞ்சிருப்பாங்க. நம்பினால் கெடுவதில்லை என்ற வரிகளுக்கு ஏற்ப நம்பினால் அதுவும் நடக்கும். அட ஆமாங்க, இதை செய்தால் கண்டிப்பாக மயிலிறகு குட்டி போடுகிறதோ இல்லையோ நம் வீட்டில் பணம் நிறைய குட்டி போடுங்க. இதை கேட்பதற்கு கேலியாக இருந்தாலும் அதுதாங்க உண்மை. பலரோட வீட்டிலும் பூஜை அறையில் மயிலிறகு இருக்குங்க. ஆனால் அதை முறையாக வைக்காததால், எப்படி வைக்க வேண்டும் என தெரியாததால் அதன் முழு பலனும் கிடைக்காம போதுங்க. இந்த பதிவில் மயிலிறகை சரியாக பயன்படுத்தி பணத்தை இரட்டிப்பாக்க அதிர்ஷ்ட காற்றை நம் பக்கம் வீச வைக்கலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த சூட்சும பரிகாரம் செய்வதற்கு நமக்கு 2 மயிலிறகுகள் மட்டும்தாங்க தேவை. ஒரு நோட்டு புத்தகம் எடுத்துக்கோங்க. அதில் நாம் எடுத்து வைத்திருக்கோம் ஒரு மயிலிறகை வச்சிருங்க. அதில் ஒரு 500 ரூபாய் நோட்டை இரண்டாக மடித்து அதன் கண்ணின் மேல் படும்படி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த ரூபாய் நோட்டின் மேல் மற்றொரு மயிலிறகை வைத்து இந்த புத்தகத்தை மூடிவிடுங்க. இந்த புத்தகத்தை உங்கள் வீட்டு அலமாரி அல்லது நீங்கள் பணம் புழங்கும் இடத்துல வச்சிருங்க. நாம் இந்த மயிலிறகு வைத்த புத்தகத்தை நம்முடைய வீட்டில் வைப்பதன் மூலம் நம்முடைய வீட்டில் நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறை சக்திகளும் அதிகரிக்குங்க.
மயிலிறகிற்கு தெய்வீக சக்தி இருக்குது. அது வீடு முழுவதும் தெய்வீக சக்தியை எப்போதும் நிறைந்திருக்க செய்யும். இதனால் வீண் விரயம் ஏற்படுவது தடுக்கப்பட்டு வீட்டிற்கு வரவேண்டிய செல்வம் தடையின்றி வந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மயிலிறகு வீட்டில் வச்சிங்க அப்படின்னா தீய சக்திகள் அண்டாது. வீட்டிற்கு புதிதாக வருபவர்களால் kanthirusti, பொறாமை, தீய எண்ணங்களால் வீட்டில் உள்ளவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்குங்க. இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்த சில நாட்கள்லேயே பணவரவு உங்களை தேடி வருங்க. நம்பிக்கை இல்லாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் தராதுங்க. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பலன் பெறலாங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.